அரசு ஆய்வக நுட்புணர் சங்கமானது ஆய்வக நுட்பமானர்களின் தொழில்முறை தரத்தை உயர்த்துவதிலும் உறுப்பினர்களின் நலன்களை மேம்படுத்துவதிலும் சமரசம் இன்றி கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளாக பணியாற்றி வருவதாக அரசு ஆய்வக நுட்புணர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஷாஜகான் தெரிவித்துள்ளார். தமிழக அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஆய்வக நுட்புணர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் பெ உ ஷாஜகான் அவர்கள் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறும்போது, மருத்துவர்கள், செவிலியர்கள், மருந்தாளுநர்கள் மற்றும் அமைப்பு பணியாளர்களாக பணிபுரியும் அனைவருக்கும் புரிந்தது இரண்டு முதல் நான்கு கட்ட பதவி உயர்வு வழங்கப்பட்டு வரும் நிலையில் ஆய்வக நுட்புணர்களுக்கு ஒரு கட்ட பதவி உயர்வு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. எனவே இரண்டாம் கட்ட பதவி உயர்வு பணியிடமான தலைமை ஆய்வக நுட்புணர் அலுவலர் C L T O chief technical officer பணியிடங்களை புதிதாக உருவாக்கிட மருத்துவ கல்வி இயக்குநர் அலுவலகங்களின் பரிந்துரையை விரைவில் அமல்படுத்த வேண்டும் என்றும், மேலும் எம்ஆர்பியின் ஆய்வக நுட்புணர்வு நிலை பதினொன்று நேரடி நியமனத்திற்கு கல்வி தகுதியை டிஎம்எல்டி, பிஎஸ்சி எம்எல்டி என நிர்ணயம் செய்யுமாறு கேட்டுக்கொண்டனர். தொடர்ந்து கொரோனா பெருந்தொற்றில் பணியாற்றிய ஆய்வக நுட்புணர்களுக்கு ஆய்வக நுட்புணர்வு நிலை பதினொன்று நேரடி நியமனத்தில் சிறப்பு மதிப்பெண் வழங்குமாறு அரசுக்கு வேண்டுகோள் வைப்பதாகவும் தெரிவித்தார். எனவே தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றிட வேண்டும் என இந்த செய்தியாளர் சந்திப்பின் மூலம் தெரிவித்தார்.
பதவி உயர்வு மட்டுமே வழங்கப்பட்டு வருகிறது. ஆய்வு நுட்புணர்களின் இரண்டாம் கட்ட பதவி உயர்வு பணியிடமான தலைமை ஆய்வக நுட்பண அலுவலர் பணியிடங்களை விரைவாக உருவாக்கி நிரப்பிட கேட்டுக்கொள்கிறோம். காலமுறை ஊதியத்தில் நேரடி நியமன நேரடி நியமனத்தில் நியமிப்பதற்காக மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் கடந்த மாதம் வெளியிட்டுள்ள எம்ஆர்பி நோட்டிபிகேஷனில் வெயிட்டேஜ் முறையை ரத்து செய்துவிட்டு மாணவர்களுக்கு பயன்பெறும் வகையில் எழுத்து தேர்வை அமுல்படுத்த வேண்டும் எனவும் இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். கல்வி தகுதியினை பிஎஸ்சி எம்எல்டி பார் டிஎம்எல்டி என நிர்ணயம் செய்திடுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். அத்தியாவசிய பணியிடமான இரத்த வங்கிகளில் காலமுறை ஊதியத்தில் புதிய பணியிடங்களை உருவாக்கிட கேட்டுக்கொள்கிறோம். மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் அரசு தலைமை மருத்துவமனை மற்றும் மருத்துவமனைகளில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்புத்துறை ஆகியவைகளில் வந்து ஆய்வு நுட்புணர் பணியிடங்கள் வந்து இருக்கு. இன்னைக்கு அதுல புதிய புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள பதினோரு மருத்துவக் கல்லூரி உட்பட வேலூர், தேனி ஆகிய மருத்துவக் கல்லூரிகளில் காலமுறை ஊதியத்தில் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் தொகுப்பூதியத்தில் நிரப்பப்படுறதால பணிகள் வந்து தொய்வு ஏற்படுது. அரசாங்கம் இதை கவனத்தில் கொண்டு உடனடியாக காலமுறை ஊதியத்தில் பணியாளர்களை நியமிக்க வேண்டும்.
அதாவது அனைத்து உயர்வு வருது. அதே மாதிரி பார்மசிக்கு pharmacist, chief pharmacist, M S O medical store officer அப்படிங்கிற மூன்று கட்ட பதவி உயர்வு இருக்கு. ஆய்வு நுட்பணர் நிலை ரெண்டுக்கு மட்டும்தான், நிலை ஒண்ணுங்கிற ஒரே ஒரு பதவி உயர்வு தான் இருக்கு. அதை வந்து நாங்க அடுத்த கட்ட பதவி உயர்வா கிட்டத்தட்ட ஒரு ஆறு எட்டு வருஷமாக அரசாங்கத்தோட தொடர்ச்சி அதை வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம். அது தொடர்பா வழக்கு ஒண்ணு போட்டோம். அரசாங்கம் பரிசீலிக்கணும்னு சொல்லி வழக்குல உத்தரவு வந்தது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலிருந்து. இதுவரைக்கும் அதை பத்தி பரிசீலனை பண்ணாம அந்த பணியிடங்கள் உருவாக்கப்படாமலும் இருந்து வருகிறது. எனவே எங்களுக்கான இரண்டாம் கட்ட பதவி உயர்வு முற்றிலும் மறுக்கப்பட்டு வருகிறது. அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவமனைகளில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறு மருத்துவ ஆய்வு நுட்பணர்கள் இருக்கிறாங்க. இந்த எண்ணிக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு உள் மற்றும் புற நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப உருவாக்கப்பட்டது. இப்போ வந்து பேஷண்ட் உள் மற்றும் வெளிநோயாளிகளின் எண்ணிக்கை வந்து அதிகமாக உருவாக்கப்ப அந்த வந்துகிட்டு இருக்கிறதுனால அதற்கு தகுந்த பணியிடங்கள் உருவாக்கப்படலை. எனவே நாங்கள் அரசுக்கு பல முறை அதன் மீது கோரிக்கை வைத்திருக்கிறோம். மற்றும் இருபத்தி நாலு மணி நேரமும் இப்போ மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைகள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, ஆய்வகங்களும் செயல்படுது. அதற்கு தகுந்த பணியிடங்களும் உருவாக்கப்படாம ஏற்கனவே பணியில் உள்ள ப பணியாளர்களை வைத்து இருபத்தி நாலு மணி நேரம் ப இது பயன்படுத்துறதுனால பணியாளர்களுக்கு பணிச்சுமை ஏற்படுது. முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ப பயிற்சி பெற்ற மா மாணவர்கள் வந்து காலமுறை ஊதியத்திற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து பணி வழங்கணும் நம்ம வந்து நிறைய வாட்டி கோரிக்கை வச்சிருக்கோம். அரசு தொகுப்பூதியத்துல வழங்குறதுலயே குறிக்கோளா இருக்காங்க. இதை அரசு அட்லீஸ்ட் கருத்தில் கொண்டு உடனடியாக காலமுறை ஊதியத்துல வந்து பணியிடங்கள் நிரப்பப்படணும்.
இது தொடர்பா துறை
உயர்திரு சுகாதாரத்துறை முதன்மை செயலாளர் அவர்களும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர்களும் இயக்குநர்களும் நாம் வந்து முறையிடும் பொழுது பைனான்ஸ்ல சில இது பிரச்சனைகள் இருக்கிறதுனால உடனடியாக காலமுறை ஊதியத்துல எங்களால பணியிடங்கள் உருவாக்கப்பட முடியல. அதனால தொகுப்பூதியத்துல வந்து ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரிகளிலும் மற்றும் வந்து மருத்துவமனைகளிலும் காலமுறைகளும் நிரப்பப்படவில்லை.
கோரிக்கையை வலியுறுத்தி ஏற்கனவே போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கீங்களா? அதுக்கப்புறம் அடுத்து என்ன என்ன பண்ண போறீங்க?
ஏற்கனவே நாங்க அரசாணை இருநூத்தி அறுபத்தி ரெண்டு ரத்து பண்ணணும், இரண்டாம் கட்ட பதவி உயர்வு பணியிடத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு கடந்த அக்டோபர் மாதம் ராஜரத்ன ஸ்டேடியம் அருகில வந்து ஒரு உண்ணாவிரதத்தை வந்து நம்ம நடத்தினோம். அந்த உண்ணாவிரதத்துக்கு அப்புறமும் அரசு வந்து எந்தவித இதையும் முன்னேற்பாடு செய்யவில்லை. அதனால அரசுக்கு எதிராக மாணவர்கள் இருவர் சேர்ந்து அரசாணை இருநூத்தி அறுபத்தி ரெண்டுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். சங்கத்தின் சார்பாகவும் ஒரு வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தொடர்ந்துள்ளது. அதன் மூலம் கிடைக்க நல்ல பதில் கிடைக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக செயற்குழுவை கூட்டி போராட்டங்கள் தொடர்பாக முடிவெடுக்கப்படும்.
அரசு ஆய்வு நுட்புணர் சங்கத்தின் சார்பாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறுகிறது. அரசின் அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அரசு மருத்துவமனை, மாவட்ட தலைமை மருத்துவமனைகளில் ஆய்வு நுட்புணர்களின் பணி என்பது இன்றியமையாதது என்பது அனைவரும் அறிந்ததே. டெங்கு, கொரோனா போன்ற பெருந்தொற்று காலங்களில் ஆய்வு நுட்புணர்களின் பணி என்பது இந்த உலகமே பார்த்து வியந்த ஒரு நிகழ்வாகும். கொரோனா பேஷண்ட் கொரோனா பேஷண்டுடன் தொடர்பில் செல்வதற்கு பயந்த அனைத்து பணியாளர்களை விட அத்தியாவசிய பணியாளர்களாக இருந்த மருத்துவர்கள், செவிலியர்கள், அதற்கு அடுத்தபடியாக ஆய்வு நுட்புணர்களின் பணிதான் கொரோனா காலத்தில் மிகவும் போற்றுதலுக்குரியதாக இருந்தது என தமிழக அரசே பாராட்டியிருந்து அதற்கான வெகுமதியையும் அனைவருக்கும் வழங்கியது. ஆனால் இன்று காலமுறை ஊதியத்தில் பணியிடங்களை நிரப்பாமல் அனைத்து புதிய பதினோரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள மாவட்ட தலைமை மருத்துவமனைகளிலும் தொகுப்பூதியத்தில் இப்பணியிடங்கள் நிரப்பப்படுவதால் பயிற்சி பெற்று பணிக்காக காத்திருக்கும் முப்பத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டயம் மற்றும் பட்டம் பயிற்சி பெற்ற மாணவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி உள்ளது. அவர்களின் அரசு பணி என்பது கவலையடை கேள்விக்குறியாகி உள்ளதனால் அவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி உள்ளது. எனவே அரசு இதில் உரிய முறையில் பரிசீலனை செய்து அனைத்து புதிய பதினோரு மருத்துவக் கல்லூரி மற்றும் மாவட்ட தலைமை மருத்துவமனைகளில் புதிதாக சென்னை கிங் நிலையத்தில் உருவாக்கப்பட்டுள்ள அண்ணா மருத்துவமனையிலும் கலைஞர் பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனையிலும்.